வணக்கம். இசைஞானி இளையராஜாவை நீங்கள் ஏங்க அவ்வளவு தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னு பல நண்பர்கள் கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுடைய புரிதலுக்காகத்தான் இந்த பதிவு. ஒரு வித்தியாசமான பதிவு, ஒரு வித்தியாசமான பாட்டு, நீங்கள் அதிகம் கேட்டுறாத ஒரு மாறுபட்ட வேற இசையமைப்பாளர்களால் பெரிய அளவுக்கு நெருங்க முடியாத ஒரு பாட்டு. அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு காதல் பாட்டை நீங்கள் உருவாக்கிட முடியும், ஒரு சோக பாட்டை உருவாக்கிட முடியும், அதே மாதிரி ஒரு கொள்கை பாட்டை, ஒரு குத்து பாட்டை, இல்லை ஒரு பக்தி பாட்டை நீங்கள் உருவாக்கிட முடியும். ஆனால் வாழ்வியல் கலந்த ஒரு பாட்டை அந்த மக்களுடைய வாழ்வியலோட இசையோட கூறுகளோட உருவாக்கிட முடியுமா அப்படின்னா அந்த வாழ்க்கையில் இருந்தவங்க, அனுபவிச்சவங்க, பார்த்தவங்க, கேட்டவங்களால தான் உருவாக்க முடியும். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். என்ன பாட்டு, என்ன படம் அப்படின்னா புதிய வார்ப்புகள் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வெளிவந்தது. இந்த படத்தில் ஹீரோவா நடிக்க வேண்டியவர் கங்கை அமரன். அவர் ஒத்துக்காதனால இந்த படத்தில் ஹீரோவா பாக்கியராஜ் நடிச்சிருப்பார். அது ஒரு கண்ணாடி போட்டு ஒரு வித்தியாசமான புரட்சிகரமான படம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் பாரதிராஜா படம்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுலேயும் பாரதிராஜா இளையராஜானா நீங்கள் கேட்கவே வேண்டியதில்லை. படத்துடைய கரு என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் நாயனக்காரருடைய மகளாக இருக்கக்கூடிய ரதி, அந்த ஊருக்கு ஆசிரியராக வருவார் பாக்கியராஜ். ரெண்டு பேருக்கு நடுவில் காதல். ரதியை எப்படியாவது அடைய நினைக்கக்கூடிய நாட்டாமக்காரர் அவருடைய கையாலாக இருக்கக்கூடிய கவுண்டமணிக்கு ரதியை கட்டி வச்சிருவாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட கவுண்டமணி பின்னால தான் கட்டின தாலியா தானே கலட்டி வாங்கிக்கிட்டு பாக்கியராஜையும் ரதியையும் சேர்த்து வைப்பார். இப்படி போகக்கூடிய திரைப்படம். இதில் ஒரு கூத்துப்பாட்டு வரும். அந்த கூத்துப்பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏங்க கூத்துப்பாட்டை யாருன்னு பண்ணது இல்லையா, அதை ஏன் நீங்கள் பெருசாக பேசுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சினிமாவில் கூத்துப்பாடல் நிறையா பண்ணியிருக்காங்க. கங்கை அமரனே தனியாக கூத்துப்பாடல் பண்ணியிருக்காரு. கரகாட்டக்காரன் படத்தில் கூட ஒரு சின்ன பிட்டு பாட்டு கூத்துப்பாட்டு கங்கை அமரன் பண்ணியிருப்பார். இசைஞானி இளையராஜாவுடைய குருநாதரான ஜி கே வெங்கடேஷ் ஒரு கூத்துப்பாட்டு பண்ணியிருப்பார். ஏன் இது மாதிரி வித்யாசாகர் கூத்துப்பாட்டு பண்ணியிருப்பார். இசைஞானி இளையராஜாவுடைய மகனாக இருக்கக்கூடிய யுவன் சங்கர் ராஜா பருத்தி வீரன் படத்தில் ஒரு கூத்துப்பாட்டு பண்ணியிருப்பார். பருத்தி வீரனில் கூத்துப்பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த கலைஞர்களையே கொண்டு வந்து ரெக்கார்டிங் தேட்டரில் பாட வச்சு இசையமைக்க வச்சு அப்படியே ரெக்கார்டிங் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இசைஞானி இளையராஜா இவங்கலேருந்து எங்கே வேறுபடுறாரு அப்படின்னா, இதில் எந்த கலைஞர்களையும் கொண்டு வரல, இருக்கக்கூடிய கலைஞர்களை வச்சு இசைஞானி இளையராஜா குரல் கொடுக்க, கங்கை அமரன் குரல் கொடுக்க, கூடவே பாரதி ராஜா மூணு பேர் சேர்ந்து இந்த பாட்டை வித்தியாசமாக உருவாக்கி இருப்பாங்க. இந்த பாட்டை எழுதினவர் கங்கை அமரன். இது பார்க்கும்போது தான் கங்கை அமரனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மனுஷன் முழுசாக வெளிப்படுறான். அந்த அளவுக்கு வரிகளை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாருன்னு வச்சுங்களேன். இந்த பாட்டுக்குள்ள சின்ன சின்ன விரசங்கள் இருக்கும். அந்த விரசங்கள் ஏன்னா கூத்துல இருக்கும், அந்த மனம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விரசத்தை இந்த பாட்டுக்குள்ள பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று, அந்த காலகட்டத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னா கூத்துல பெண்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்க, ஆண்கள் தான் இருப்பாங்க. என்னன்னா ஆண்கள் பெண் வேஷம் போட்டுக்கிட்டு கூத்து பண்ணியிருப்பாங்க. அதே விஷயத்தை தான் இதுக்குள்ளேயும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அடி தங்கச்சி, அங்க பாத்தியா, யாரோ ஒரு காலிப்பைய அத்துமீறி நம்ம நந்தவனத்துக்குள்ள என்னையே முறைச்சு பாத்துக்கிட்டு வர்றான்.
என்ன
இந்த பாட்டு நம்மளை எங்கே ஈர்க்குது அப்படின்னா அந்த நேட்டிவிட்டியை ரொம்ப அற்புதமாக கொடுத்துருப்பாங்க. எடுத்த உடனே கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த தவில் நாதஸ்வரம் வரும், இந்த நையாண்டி, இந்த நையாண்டியை பார்க்கும்போதே இந்த பாட்டை கேட்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம ஒரு பக்கம் வந்துடுவோம். அதெல்லாம் போயிட்டு நடுவில் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த கூத்துக்குள்ளே என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. உடனே தம்பிக்கிட்ட அண்ணன் கேட்பான், அந்த கூத்துக்குள்ளே நம்ம பாட்டுற பாட்டை பார்த்துட்டு நம்ம ஊர் நாட்டாமக்காரங்க நம்ம டீ செலவுக்கு பதினஞ்சு ரூபா பணம் கொடுப்பாங்க அப்படிம்பார். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே ஃபோன் போடுறது, என்ன ஒரிஜினல் ஃபோனையாக கொண்டு வந்து பாட முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில். அதனால என்ன அப்படின்னா அந்த தவில்காரரு தவில் வாசிக்கிட்டு துண்டு போட்டிருப்பார். துண்டை டப்புன்னு எடுத்து ரெண்டு பேரும் ஃபோன் பேசுவாங்க. இந்த மாதிரியான அந்த காட்சி அமைப்பு உள்பட கூத்துக்குள்ளே என்ன இருக்குமோ அதே மாதிரி இந்த கூத்துக்குள்ளே இந்த பாட்டை பண்ணியிருப்பாங்க.
ஏறா போறான் போறான் அரண்மனைக்கு.
ஹலோ,
ஏலேவா, அடே எதை விட்ட மேல எவன்டா பேசுறது?
நான் தான் கண்டமனூர் ஜமீன் கடமையில கொண்டு வர
இந்த பாட்டு முடிக்கிற இடத்துலையும் கவனித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேகமாக அந்த தவில் நாதஸ்வரமெல்லாம் போயிட்டு ரொம்ப அழகாக இது முடியும். இதுக்குள்ள வரிகளை கவனித்து பாருங்களேன். வர கங்கைமரனை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கிற இடத்துலலாம் தங்களை வளர்த்து விட்டு அண்ணன் பாவலர் வரதராஜனை நுழைச்சிருவார். அதில் தான் இந்த பாட்டை ஆரம்பிக்கும் போது வரதராஜனில் தான் ஆரம்பிப்பார். வாயில வந்தபடி வாயில வந்தபடி வகையுடனே படிச்சிடுவோம் வரதராசன் பாட்டு நீங்கள் வணங்க வேணும் கேட்டு, வரதராசன் பாட்டு நீங்கள் வணங்க வேணும் கேட்டு, அப்படிதான் அந்த பாட்டு தொடங்கும். நடுவில் கிண்டல் உள்பட இருக்கும். என்ன அப்படின்னா ஏழை ஏழை சின்ன பயலை ஏழுருண்ட தின்னி பயலை பொம்பளை இன்ன அறமுளத்துக்கு தொங்குது நாக்கு, குத்துனன்னா உள்ளே போகும் உன்னோட மூக்கு அப்படிங்கிற இந்த மாதிரி கிண்டலாக இருக்கட்டும்.
காக்கா மகரழகே கண்ணு கருச்சாட்டி தூரழகே.
இந்த கிண்டல் கேலி எல்லாத்துக்குள்ளேயும் போய் இந்த பாட்டை ரொம்ப அழகாக முடிச்சிருப்பாங்க. எல்லா பாட்டையும் நான் சொல்லுவேன் கேளுங்க அப்படின்னு. ஆனால் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நான் பாருங்க கேளுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த பாட்டு காட்சிப்படுத்துதலும் அப்படியே எழுபதுகளில் இருந்த அந்த கிராமத்து கூத்து வடிவத்தை, தென் மாவட்டத்து கூத்து வடிவத்தை அச்சு அசலாக பண்ணியிருப்பார். அப்படி ஒரு அச்சு அசலாக தாங்களே பண்ணுறதுங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. இந்த மூணு பேரும் சேர்ந்த சேட்டைக்கு நீங்கள் இந்த பாட்டை நீங்கள் சாட்சியாக வைக்கலாம். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த பாட்டை கேளுங்க, பாருங்க. நன்றி, வணக்கம்.